ரஜினிகாந்த் அவர்கள் அவருடைய தனிப்பட்ட ஒரு அன்புல எவ்வளவு ஒரு மனிதநேயவாதியா இருந்திருந்தா தன் படத்தை பாராட்டிய சீமான் அவர்களை நான் சந்திக்கணும் அப்படின்னு அவர் விரும்பி
பிறந்த நாளைக்கு வந்து அண்ணன் ரஜினிகாந்தை பார்த்து ஆசி வாங்கணும். திரையுலகில் மூத்த ஒருத்தர், 45 ஆண்டுகளாட்டு சூப்பர் ஸ்டார் ஆட்டு உச்ச நட்சத்திரமா இந்திய திரையுலகில் யாரும் செய்யாத ஒரு சாதனை செய்யக்கூடியவர். அதை மதிச்சு அவர்கிட்ட பெரியவருங்கிற முறையில ஆசி வாங்கணும்னு அண்ணன் சீமான் நினைச்சாரு.
படத்தை பாராட்டிய சீமான் அவர்களை நான் சந்திக்கணும் அப்படின்னு அவர்
கேக்குறீங்க அண்ணன் கோச்சுக்குவாங்க. நீ பச்சை மராட்டிய மண்ணுல பிறந்த நீ பச்சை தமிழர்னா எங்க தாத்தா தப்பு செஞ்சுக்காரு அர்த்தம், இல்லைன்னா உங்க ஆத்தா தப்பு செஞ்சுக்காரு அர்த்தம். ரெண்டுல ஏதோ இருக்கு. எங்க என் தாத்தா யாரோ திருநெல்வேலியில இருந்து கிளம்பி என் தாத்தா ஏதோ 50 வருஷம் முன்னாடி போக்குவரத்துமா இருந்திருக்கான் ஒண்ணு, இல்லைன்னா உங்க ஆத்தா அங்க வந்திருக்கா. என்ன
இமயமலைக்கு போறதை விட்டுவிட்டு இந்த வேலை உங்களுக்கு வேண்டாம்னு நம்ம சொன்னா கேட்கறது இல்ல. நான் வருவேன், ஒரு வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டுல கூட நிறைய வெற்றிடம் இருக்குது.
ரொம்ப கொடூரமா பேசிருக்கனே.
நடிக்கிறது மட்டுமே நாடால தகுதின்னு நினைக்கிற ஒரு கொடுமை இருக்குல்ல, அதை இதோட முழிக்கணும்னு நாங்க
ஏ பசங்களா, இவனுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்புங்களா.
ஐயா போறேன்.